வணக்கம், நாங்கள் திருச்சி பூம்புகார்லேருந்து பேசுகிறோம். இது வந்து சிங்காரத்தோப்பில் இருக்குது. இங்கே வந்து கொலு கண்காட்சி போட்டிருக்கிறாங்க. 1ஆம் தேதியிலேருந்து 1/9/25லேருந்து 4/10/25 வரைக்கும் பூம்புகாரில் கொலு கண்காட்சி போட்டிருக்காங்க. இங்கே பல வகையான செட்டு ஐட்டங்கள்லாம் இருக்குது. ராமாயண செட்டு, கிருஷ்ணலீலை, தசாவதாரம், கல்யாண செட்டு, அஷ்டலட்சுமி, இது இல்லாமல் தனி ரகங்களும் நிறையா இருக்குது. மக்களுக்கு வந்து பயன்படுற அளவில் தான் நாங்கள் விலையும் போட்டிருக்கோம். வந்து பார்த்து எல்லாரும் பிடிச்சிருக்குதுன்னு வாங்குறாங்க.
பூம்புகாருக்கு வந்திருக்கோம். கொலுவில் வைக்கிற சாமியெல்லாம் வாங்குறதுக்கு வந்திருக்கோம். சாமிகள்லாம் எல்லாமே தத்ரூபமாக கோயிலில் இருக்கிற மாதிரியே அழகாக நல்லா இருக்குது. எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. எங்களுக்கு பிடிச்ச தெய்வங்களை நிறைய வாங்கி வச்சுருக்கோம். இந்த வருஷம் தான் நாங்கள் மொத மொத கொலு வைக்க போகிறோம். அதனால வந்து மெயினான தெய்வங்களை மட்டும் வாங்கிட்டு போகலான்னு வந்தோம். என்னென்ன மனசில் நினச்சி தெய்வங்களை வாங்கணும்னு நினைச்சோமோ அவங்களாம் இங்கே நல்லா அழகாக அப்படியே தத்ரூபமாக இருக்கிற மாதிரியே இருக்குது, நல்லா இருக்குது. அதனால எங்களுக்கு ரொம்ப மனசுக்கு திருப்தியாக இருக்குது.